பாலியல் வன்கொடுமை விஷயத்தில் பெரியார் மாடல் பகுத்தறிவு எத்தகைய எத்தகைய அளவில் செயல்படுகிறது என இந்த காணொளியில் பார்ப்போம். பாரத் மாதா கி ஜெய் என்கிற தலைப்பில் ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாள் விடுதலை செய்தியும் சிந்தனையும் பகுதியில் வெளியான ஒரு செய்தி. இந்தியாவில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மூன்று புள்ளி ஐம்பத்தி ஒன்பது லட்சம், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மூன்று புள்ளி எழுபத்தி எட்டு லட்சம் பெண்களுக்கு எதிரான வழக்கு பதிவு. இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் வன்புணர்வுகள் முப்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு, நாள் ஒன்றுக்கு எண்பத்தி எட்டு பெண்கள். தாம்சன் ராய்டர்ஸ் நிறுவனத்தின் கணக்கெடுப்பு என்கிற செய்திக்கு கி.வீரமணியின் விடுதலை பத்திரிகையின் சிந்தனை இவ்வாறாக உள்ளது. பாரத் பாரத புண்ணிய பூமி, பாரத் மாதா கி ஜெய் என்று கோ கோஷம் போடுவதில் மட்டும் குறைச்சல் இல்லை, பக்தி வழிந்தோடும் ஆன்மீக பூமி என்று கித்தாய்ப்பு வேறு என தன் சிந்தனையாக கூறியுள்ளது. இந்த செய்தியை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகும் பெண்களின் பால் அக்கறைப்பட்டு வெளியிட்டது என எடுத்துக்கொள்வதா, அல்லது தேசத்தை பழிக்க கிடைத்த வாய்ப்பாக இந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டது என எடுத்துக்கொள்வதா? உண்மையில் பெண்கள் மீதான அக்கறையில் ஒருவன் பேசினால் எழுதினால் அது எப்படி இருக்கும்? எந்த விஷயத்தை பகடி செய்ய வேண்டும், எந்த விஷயத்தை எவ்வித கேள்வி கேலி உணர்வுடன் அணுகக்கூடாது என்கிற அடிப்படை புரிதல் கூட இன்றிதான் தீக்கா பேர்வழிகளின் விடுதலை அதனை குறிப்பிட்டுள்ளது. உண்மையில் தான் தன் தேசத்தில் இவ்வாறு பாலியல் வன்கொடுமை நாள்தோறும் நடக்கிறதே என்கிற கவலை உண்மையிலேயே இருந்தால் பாலியல் வன்கொடுமைக்கு காரணமான நபர்களை கண்டிக்கக்கூடியவனாகத்தான் இருப்பானே ஒழிய தேசத்தை பழிக்க இதனை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்த மாட்டான். பாரத் மாதா கி ஜெய் என தாயோடு தாய்நாட்டை ஒப்பிடுவோர் இருக்கையிலும் இந்த நாட்டில் பெண்களுக்கு எதிராக ஏன் இவ்வளவு வன்கொடுமைகள்? அறிவுள்ளவன் இவ்வாறாக கேள்வி எழுப்பி அதற்கு விடை தேடுவான். ஆனால் விடுதலை பத்திரிகை ஆசாமிகளுக்கு அவ்வாறான அறிவு இல்லாததால் கேள்வியும் கேட்கவில்லை, விடையும் கிடைக்கவில்லை.
பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை செய்திகளை விடுதலை பத்திரிகை ஆசிரியர் கி.வீரமணி ஜாதி பார்த்து, மதம் பார்த்து, கட்சி பார்த்து வெளியிடுகிற மானக்கேடான அறிவு கொண்டவர் என எத்தனை பேருக்கு தெரியும்? சில உதாரணங்களை சொன்னால் பாரத் மாதா கி ஜெய் என சொல்லியும் இந்த நாட்டில் ஏன் பாலியல் வன்கொடுமை குறையவில்லை என்பது புரியும். முதலில் ஒரு செய்தியை பா வாசிப்போம். பாதுகாப்பு பணியில் இருந்த பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை, திமுக உறுப்பினர் கைது என்கிற தலைப்பில் பாலிமர் தொலைக்காட்சியில் ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு செய்தி. ராமாபுரம் திருவள்ளுவர் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி கோயிலில் ஆடி வெள்ளியை ஒட்டி தீமிதி திருவிழா நடைபெற்றது. இந்த விழாவுக்காக உதவியாளர் சி ஸ்ரீனிவாசன் தலைமையிலான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது திருவிழாவிற்கு பாதுகாப்பு பணியில் இருந்த பெண் காவலரிடம் தகாத முறையில் ஒரு ஒருவர் நடந்துள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் காவலர் உடனே உதவி ஆய்வாளர் கோபாலிடம் இது குறித்து தகவல் சொல்ல, தகவலின் பேரில் பெண் போலீசாருக்கு பாலியல் தொல்லை கொடுத்த நபரை பிடித்தனர். அவர் மெக்கானிக் கண்ணன் என்பவர் என்பதும் அவர் திமுகவில் உறுப்பினராக இருப்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து கண்ணன் மீது அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், பெண்ணின் அடக்கத்தை சீர்குலைக்கும் நோக்கில் செயல்படுதல், பெண் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு தொடுக்கப்பட்டு அவர் கைது செய்த அவரை கைது செய்தனர். இதற்கிடையே திமுக மாமன்ற உறுப்பினர் ராஜி மற்றும் முன்னாள் உறுப்பினர் சண்முகம் ஆகியோர் காவல் நிலையத்திற்கு சென்று கண்ணனை கைது செய்யக்கூடாது என காவல் ஆய்வாளரிடம் சண்டையிட்டுள்ளனர். மேலும் பெண் காவலர் புகார் அளிக்க மறுப்பு தெரிவித்த போதிலும் சம்பவ இடத்திலிருந்த உதவி ஆய்வாளர் சீனிவாசன் என்பவரிடம் புகார் மனுவை பெற்று கைது நடவடிக்கை எடுத்தது குறிப்பிடத்தக்கது என்கிறது செய்தி. இதேபோல் மற்றொரு சம்பவம். பாலியல் தொல்லை கொடுத்த திமுக நபர் கதறி அழுத பெண் காவலர், நடந்தது என்ன என்கிற தலைப்பில் இரண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வந்த செய்தி. விரு விருகம்பாக்கம் தசரதபுரம் பேருந்து நிலைய நிறுத்தத்தில் அன்பழகன் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழா பொதுக்கூட்டம் நடந்தது. இதற்கு விருந்தினர்களாக கனிமொழி மற்றும் தமிழச்சி தங்கப்பாண்டியன் மற்றும் விரு விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி முடிந்ததும் பாதுகாப்பு பணியில் இருந்த பெண் காவலரிடம் இரண்டு இளைஞர்கள் அத்துமீறி பாலியல் தொந்தரவு கொடுத்தனர். ஒரு கட்டத்தில் எல்லை மீறவே அந்த பெண் காவலர் கதறி அழுதுள்ளார். அருகே இருந்த போலீசார் ஒருவரை பிடித்த நிலையில் மற்றொருவன் தப்பிவிட்டான்.
இதையடுத்து விரட்டிச் சென்ற காவல் ஆய்வாளர் தாம்சன் சேவியர் அவரை பிடித்து விசாரணை மேற்கொண்டார். விசாரணையில் இருவரும் பிரவீன், ஏகாம்பரம் என்பதும் தெரிய வந்தது. இருவரும் திமுக நிர்வாகிகள் என்பதும் தெரியவர இதைத் தொடர்ந்து இருவரையும் கைது செய்து போலீசார் காவல் நிலையத்திற்கு செல்ல முற்பட்ட போது விருகம்பாக்கம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகர் ராஜா மற்றும் திமுக நிர்வாகிகள் பாலியல் தொந்தரவு கொடுத்த திமுக நிர்வாகிகளை அழைத்துச் செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தி போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். திமுக ஆட்சியில் திமுக நிர்வாகிகள் பெண் காவலருக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததை பெரிதுபடுத்த வேண்டாம் என சட்டமன்ற உறுப்பினர் காவல்துறையினரிடம் கேட்டுக்கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெண் காவலர் கதறி அழுதும் எந்த நடவடிக்கையும் செய்ய முடியாமல் காவல்துறை உயர் அதிகாரிகள் கையை பிசைந்து கொண்டிருப்பதைக் கண்டு அங்கிருந்த பெண் காவலர்கள் அதிர்ச்சி அடைந்தனர் என்கிறது செய்தி. நாம் குறிப்பிட்ட இரண்டு செய்திகளையுமே ஆசிரியர் கி. வீரமணி தம் விடுதலை பத்திரிகையில் வெளியிடவில்லை. ஏன் வெளியிடவில்லை? கி. வீரமணி இந்த செய்தியை வெளியிடாததற்கு ஒரு நியாயமான காரணம் சொல்லட்டுமே. திமுகவைச் சேர்ந்தவர்கள் பாலியல் வன்கொடுமை குற்றம் செய்தால் அந்த செய்தியையே விடுதலை வெளியிடாது என்கிற கொள்கை கோட்பாடு கி. வீரமணிக்கு இருந்தால் குற்றம் செய்கிறவனுக்கு தைரியம் வராதா? பெரியார் நல்ல பகுத்தறிவை தான் கற்றுக் கொடுத்திருக்கிறார் என வியக்காமல் இருக்க முடியவில்லை. என்ன ஒரு கேவலமான மனநிலை ஆசிரியர் கி. வீரமணிக்கு. பாலியல் வன்கொடுமை செய்கிறவனையும் கட்சி பார்த்தா கண்டிப்பது, கட்சி பார்த்தா செய்தி வெளியிடுவது. கி. வீரமணி ஒரு குற்ற நிகழ்வை விமர்சிக்க கட்சி பார்ப்பதோடு மதமும் பார்ப்பார். எப்படி திமுகவினரின் பாலியல் வன்கொடுமை குற்றச் செய்திகளை பிரசுரிப்பதில்லையோ அதேபோல் பாதிரிமார்களின் பாலியல் வன்கொடுமை குற்றங்களையும் பிரசுரிப்பதில்லை. இவ்வளவு கேவலமான அறிவை வைத்து கொண்டுதான் நாட் கொண்டு நாட்டை பழிப்பது எத்தனை அயோக்கியத்தனம். உங்களை போன்ற அறிவு ஒழுக்கமில்லாதவர்கள் அனைவரும் சேர்ந்ததுதானே ஒரு நாடு. ஒவ்வொருவனும் திருந்தினால், நீங்களும் திருந்தினால் நாட்டில் அயோக்கியர்கள் திருந்தியதாக ஆகாதா? பாரத் மாதா கி ஜெய் என்கிற கித்தாய்ப்பு வேறு என்று பகடி செய்த கி. வீரமணியின் விடுதலை பத்திரிகையின் யோகியதை இவ்வாறாக இருக்கையில், சமூக நீதி வழிந்தோடும் பெரியார் மண் என்கிற கித்தாய்ப்பு வேறு. மதம் பார்த்து, ஜாதி பார்த்து, கட்சி பார்த்து பாலியல் வன்கொடுமையை பிரசுரிப்பதா பெரியார் மண்ணின் சமூக நீதி? இத்தகைய அறிவு படைத்தோரை மானங்கெட்டவர்கள் எனதான் கூற வேண்டும்.
மானம் இருப்பவர்களுக்குத்தானே மானம் கெடும். மானமே இல்லாத கண்ணுக்கொரு காட்சி காட்டுகிற ஈரோட்டு கண்ணாடியை அணிந்திருக்கிறவர்களுக்கு ஏது மானம்? எதையும் பேசுவதாக இருந்தால் அறிவோடு பேசுங்கள், இல்லை என்றால் பேசாதீர்கள். அறிவில்லாமல் பேசி ஏன் வாங்கி கட்டிக்கொள்ள வேண்டும்?